கடவுளே அஜித்தே.
நான் சூர்யா ஃபேன்.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இல்ல. நார்மலா சூர்யா ஃபேனா சொல்றேன், செம்ம ஹிட் ஆகணும். 2.5 இயர்ஸா ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
ஓகே, ஆக்சுவலி மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா புக்கிங்லாம் எதுவும் இல்ல, படம் சொல்றாங்க.
ரொம்பவே புக்கிங்ஸ் இல்ல. ஆக்சுவலி எங்க ஏரியால வந்து நேத்து ஈவினிங் தான் புக்கிங்கே ஓப்பன் ஆச்சு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆகல. நிறைய பெங்களூர்ல, ஆல்மோஸ்ட் பெங்களூர் தமிழ்நாடுலயும் சரி, நிறைய டேட்ஸ்ல வந்து இன்னமும் ரிலீஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் வருது. பார்க்கலாம், படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் மோஸ்ட்லி.
ட்ரைலர்
செம்ம வேற லெவல். தலைவர் எப்பவுமே வேற லெவல்.
மத்த பாபி அவங்களோட காம்போலாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கும்னு பாக்குறோம். எக்ஸைட்மெண்ட் இல்லாம பாக்குறோம். செம்மையா ஹிட் ஆகும்னு நினைக்கிறோம். கன்ஃபார்ம் 1000 crore அடிக்கிறது.
Actually, no. But I got a nice review from the internet, so I would like to watch Kanguva. That's it. Yeah, of course, I'm a fan of Surya. I'm from Kerala, basically.
Okay. You are coming from Kerala for this movie?
No, I'm basically from Kerala, working in Bangalore.
Okay, your expectation?
Expectation, I would believe that it should be a nice movie. Like, I don't know, but the trailer and everything goes like very nicely, and the VRF, everything is so nice.
என்னோட பேரு விக்கி. இப்போதான் படம் பார்க்க வந்திருக்கோம். இன்னும் படம் பார்க்கல, பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறோம் வந்து.
சரி, ஓகே. ட்ரைலர் பார்த்திருப்பீங்க?
ட்ரைலர் பார்த்தேன். ட்ரைலர் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா முன்னாடி பார்த்த படத்துக்கு இந்த படம் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி கிராஃபிக்ஸ் ஒர்க்ஸும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோட் படத்துக்குலாம் நிறைய சொன்னாங்க, டிஏஜிங்லாம் அது இது பண்ணோம் அப்படின்னு. ஆனா இங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ட்ரைலர் பார்க்கறதுக்கும் நீட்டா இருந்துச்சு, எங்கேயுமே கட்டு தெரியல. சூப்பரா பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் டீமும் ஸ்டோரி நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. Will waiting for actually after 2 இயர்ஸ்க்கு அப்புறம் படம் வருது. Will waiting for the review. படம் எப்படி இருக்குன்னு தெரியல. உண்மையை சொல்லணும்னா அதான் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம தான் வந்திருக்கேன்.
சூர்யா வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படத்துல நடிக்கிறாரு அப்படின்னு.
கரெக்ட் தான்.
நீங்க வந்து மத்த படத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அந்த ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கீங்க.
கரெக்ட். ஆக்சுவலா என்னன்னா ஒரு ஒரு படத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புது புது கெட்டப்ப தான் போட்டு வர்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் மாற்றான்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மாற்றானு நிறைய படம் பாத்தீங்கன்னா புது புது கெட்டப்ப தான் போட்டுட்டு வர்றாரு. ஸோ இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா புது கெட்டப் தான் போட்டிருக்காரு. ஆக்சுவலா எக்ஸைட்மெண்ட் தான், வேற எதுவுமே இல்லை. ஆன்சர் இல்லை என்கிட்ட.
ஓகே, படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
செம்ம இருக்குன்னு நினைக்கிறேன்.
சூர்யா படம் எல்லாமே பார்த்துருக்கீங்களா? எப்படி?
ஃபேன்ஸ் தான்.
Fans, actually we are from Kerala.
so எல்லா படமும் fans show, எல்லா படமும் ஃபேன் ஷோ பார்த்தோம்.
இப்போ க்ரௌட் எல்லாம் அவ்வளவா இல்லையே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I think it's because of booking. Okay, எல்லாம் புக்கிங் தானே. கேரளால வந்து எல்லாமே
ஃபேன் ஷோ இருக்கு, அங்கே 4 o'clock ஃபேன் ஷோ இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்கும், ஃபேன்ஸாக இருக்கும்.
அதனால க்ரௌட் நல்லா தெரியுங்க. ஓப்பன் புக்கிங் அப்படிங்கிறதுனால மேபி டைம் ஆனதான் வரும்.
And today's working day, எல்லாருக்கும் ஆஃபீஸ் இருக்கும். Maybe we can expect in weekend days.
Actually இந்த மூவி எல்லா ப்ரெஸ் மீட்டுமே சொல்லியிருந்தாங்க நல்லா சூப்பரா போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த புக்கிங் கம்மியா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது because of the weekend days இல்லை, ரைட்? வீக் டேஸ் தானே.
ஓகே, சூர்யாவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்
இல்லை, ரீசெண்டாக வந்து கொஞ்சம் டவுனில் தான் இருக்கு. பட் இதுல ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் க்ரௌட் வரும் நினைக்கிறேன்.
க்ரௌட் வரும்.
ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல சூர்யா நடிக்கிறது ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஸோ வேர்ல்ட் ஃபுல்லாக 10,000 ஸ்க்ரீன்ஸ் மேலே ரிலீஸ் ஆகுது. ஃபேன் சூர்யாவுக்கு இது எப்படி இந்த மூவி?
இது எதிர்பார்க்கல, இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா கொஞ்சம் வருஷமா அவரோட மூவி எல்லாமே டவுன்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்படி ஒரு படம் வருது. முன்னாடி மூவிஸ் எல்லாமே ஃப்ளாப்ல இருந்தும் அவ்வளோ சரியா போகல, இருந்தும் இவ்வளோ வருதுன்னா ரொம்ப பெரிய விஷயம் தான். 10,000+ ஸ்க்ரீனுக்கு மேலே வருது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான்.
பேசிக்கலி எல்லாருக்குமே ஒரு கிரேட் கம்பேக் எல்லாருக்குமே வேணும். That's why.
நான் ரெண்டு ரெண்டு வருஷமா எந்த மூவியும் வரல, அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. 2.5 இயர்ஸ்க்கு மேலே கேப் வந்திருக்கு, இருந்தும் இவ்வளோ புக்கிங் வருது, இவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குது, அதுவே பெரிய விஷயம் தான். அவர் ஃபார்ம்ல இருந்தாருன்னா இதை விட பெட்டரா வந்திருப்பாங்க. இல்லாதவங்க இப்படி வந்திருக்கு, அதுவே பெரிய விஷயம்.
அந்த இந்த படத்துல இருக்கிற க்ரூ பத்தி என்ன?
நல்லா தான் வந்திருக்கு.
இல்ல.
எல்லாருமே நல்லா எஃபர்ட் போட்டிருக்காங்க. எல்லாருமே ரெண்டு ரெண்டு வருஷமா டேரக்டரா இருக்கட்டும், சூர்யா அவரா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா எஃபர்ட் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம ப்ரமோஷன் கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான இது கிடைக்கும்னு நம்புறோம். பார்க்கலாம் இப்படி வருது பார்க்கலாம்.
3 இயர்ஸ் கழிச்சு மூவி வருது. And morning first day first show people ஏற்கனவே சூப்பராக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் நிறையா தான் இருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்கு.
நான் ஆக்சுவலாக சூர்யா ஃபேன்ல, பட் Cinema ஃபேன். இது வந்து தமிழ்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான இவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் 2 இயர்ஸ் கழிச்சு சூர்யா படம் வருது. ஸோ இது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக தான் இருக்க போகுது. ட்ரெய்லர் செமையா இருந்துச்சு. கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட் சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்னு தான் நாங்கள் பார்க்குறோம்.
நான் சூர்யா ஃபேன்.
கடவுளே, அஜித்தே.
நான் சூர்யா ஃபேன்.
தளபதி சூர்யா வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்.
ட்ரெய்லர் எப்படி இருந்தது?
ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு.
உங்களுடைய இந்த மூவியோட எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நார்மல், ஜஸ்ட் ஃபன் பண்ண வந்திருக்கோம், என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்.
It's too high. சூர்யாவோட கண்ணே போதும் பாக்க, இல்லைங்களா? Just for Suriya's eyes we are.
என்னதான் வாங்க.